அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதரர்களே, நேற்றைய தினம் கொழும்பு தெஹிவல பகுதியில் ஒரு சகோதரருடைய தாயார் மரணித்து அவர்களுடைய ஜனாசா நல்லடக்கம் தெஹிவலை பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. அந்த ஜனாசா நல்லடக்கத்தில் நடைபெற்ற ஒரு சில அசம்பாவிதங்கள் தொடர்பாக நாம் அத்தனை பேரும் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தெஹிவல பகுதியிலே வசிக்கக்கூடிய ஒரு தௌஹீத் சகோதரர், அவருடைய தாயார் தான் மரணித்தார்கள். அந்த சகோதரர்கள் குறித்த ஜனாசாவை quran மற்றும் ஆதாரபூர்வமான hadees களின் அடிப்படையில் தான் அடக்கம் செய்ய வேண்டும், வேறு எந்த முறைப்படியும் மதுஹபுகள் படியோ தரீக்காக்களின் சிந்தனைகள் படியோ பிதுஅத்துக்களோ ஷிர்க்குகளோ கலந்த முறையில் இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்யக்கூடாது. ஆகவே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நேற்றைய தினம் அந்த பகுதியிலே ஜனாசா நல்லடக்கத்துக்குரிய ஏற்பாடுகளை நாம் செய்தோம். அந்த அடிப்படையில் ஜனாசாவை அடக்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிற நேரத்தில் தெஹிவல பெரிய பள்ளிவாயல் சார்பாக என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்க இங்க கொண்டு வந்து தொழுகையை நடத்தி ஜனாசாவை அடக்கம் செய்யறதாக இருந்தால், எங்க பள்ளியில அதுக்குரிய தொழுகை நடத்துறதா இருந்தா அது நாங்க ஒரு 2 நிமிஷமாவது குறைஞ்சது அதுக்கு துவா பிரார்த்தனை ஓதுவோம், கூட்டு துவான்ற பேர்ல பிதியத்தை செய்வோம், அதுக்கு அனுமதி தந்தா தான் நாங்க இதை செய்ய முடியும் என்று சொன்னார்கள். இல்லாத பட்சத்துல நீங்க தொழுகை வச்சுட்டு கொண்டாந்து அடக்கிக்கிறங்க அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில் நாம் என்ன செஞ்சோம்னு சொன்னா, நேற்றைய தினம் கொழும்புலே தெஹிவலை பகுதியிலே இருக்கக்கூடிய வேறு ஒரு பள்ளிவாசலிலே தொழுகையை நடத்தி, ஜனாசாவுக்குரிய தொழுகையை சுன்னத்தான அடிப்படையில் நடத்தி அங்கிருந்து அடக்கம் செய்வதற்காக தெஹிவலை பெரிய பள்ளிவாயல் மையவாடிக்கு கொண்டு சென்றோம். அங்க கொண்டு போய் சுன்னா அடிப்படையில் ஜனாசா எந்த ஒரு பிதுஅத்துகளும் கலக்காமல் சுன்னா அடிப்படையிலேயே ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. அங்கு ஒரு உரையாற்றப்பட்டது. குறித்த உரையில் கூட பிதுஅத்துகளுக்கு எதிராகவும் ஷிர்க்குகளுக்கு எதிராகவும் உயிரோடு மனிதன் வாழுகிற காலகட்டத்திலே எந்த விதமான ஷிர்க்குகளையும் செய்யக்கூடாது, பிதுஅத்துகளிலும் ஈடுபடக்கூடாது, quran ஐயும் ஆதாரபூர்வமான hadees களையும் மாத்திரம்தான் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக நம்முடைய ஜமாத்தினுடைய பிரச்சாரகர் அந்த இடத்திலே எடுத்து வைத்தார். இப்படி quran சுன்னாவை மட்டும்தான் ஒரு மனிதன் பின்பற்றி வாழ வேண்டும். இந்த மரணத்தருவாய் இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கிற நேரத்தில் நாம் இந்த விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அழகியதொரு உபதேசம் quran hadees களின் ஊடாக அந்த இடத்திலே குழுமி இருந்த மக்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டது. இந்த உரை நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே அங்க இருக்கிற ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு சிறு சலசலப்பை உண்டாக்குகிறார்கள். தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்கள், தரீக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு சில சலசலப்புகளை உண்டாக்குகிறார்கள். காரணம் என்ன?
quran சுன்னா காதுல கேட்கிற நேரத்துல அப்படியே ஈயத்தை கரைச்சி ஊத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு உண்டாகிறது. quran சுன்னாவை கேட்கறதுக்கே விருப்பம் இல்லாத காரணத்தினால, மதுஹபுகளையும் தரீக்காக்களையும் நம்பி இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு அதை தாங்கிக் கொள்ள ஜீரணிக்க முடியாம இருக்குது. இருந்தாலும் சத்திய கொள்கையை ஏற்று வழி நடக்கக்கூடிய நாம் quran சுன்னா அடிப்படையில் அந்த ஜனாசாவை நல்ல முறையிலே நல்லடக்கம் செய்து விட்டோம். நல்லடக்கம் செய்துவிட்டு வருகிற வழியில அந்த பெரிய பள்ளி வாயல்ல ஒரு தர்கா இருக்குது. அந்த தர்காவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஃபக்கீர் சாஹிபு வலியுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு வலி, ஒரு அவுலியா என்று சொல்லி ஒரு தர்கா வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10-12 அடி நீட்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தர்கா. அந்த தர்காவுடைய அடக்கம் பண்ணி இருக்கிறவர பேர், அடங்கப்பட்டிருக்கிறவர பேர் ஃபக்கீர் சாஹிபு வலியுல்லாவான். எப்படி இவர் வலியுல்லாவானார் தெரியுமா? பௌத்த மக்கள் பெரகரா கொண்டு போவாங்க. பெரகரா கொண்டு கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. அங்க போனா கேட்டா இந்த கதையை தான் சொல்லுவாங்க. பௌத்த மக்கள் பெரகரா என்று சொல்லி அவங்களோட பௌத்த மத அடிப்படையில யானைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஊர்வலம் கொண்டு போவாங்க. அப்படி ஊர்வலம் கொண்டு போற நேரத்துல ஊர்வலத்துல போய்கிட்டு இருந்த யானை இந்த அவுலியாவுடைய காலில் வந்து வணங்கிட்டு போச்சான். அதனால இவர் அவுலியாவாயிட்டாராம் என்று சொல்லி ஒரு அவுலியா என்று சொல்லி அவரை அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று அதற்கு பூஜைகளை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா அதுக்கு ஒரு கோடு வேடு வேற எழுதி வச்சிருக்கிறாங்க அந்த அவுலியாவுக்கு. ஹுவல் ஆன் கமா கான், இவர் சாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படித்தான் இப்பயும் இருந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்படி கொட்டை எழுத்துல அரபியில எழுதி வச்சிருக்கிறாங்க. எழுதி வச்சு அங்க அதுக்குரிய பூஜைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருக்கக்கூடிய சகோதரர்கள், கொள்கை சகோதரர்கள் இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்களே என்று சொல்லி அதை போய் பாக்குறாங்க. 12 அடிக்கு ஒரு தர்காவா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பாக்குற நேரத்துல அதுக்குள்ள வந்த கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னா, தௌஹீத்காரங்க தான் இந்த தடையை ஹராம்னு சொல்றீங்களா இல்லையா, நீங்க எதுக்கு இதெல்லாம் பார்க்க வந்தீங்க, இது அவங்களுக்கு தடையா இல்லையா என்று சொல்லி கூச்சல் இடுகிறார்கள். அப்ப நம்ம மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது தடுக்கப்பட்டது, இதுல வணங்கக்கூடாது, இதுல துவா கேட்க கூடாதுங்கிறது எல்லாம் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நீங்க செய்யறது தவறுதான், இதுல நாங்க ஒன்னும் பூஜை செய்யறதுக்கு வரல, இருக்கிறத பார்க்க வந்திருக்கிறாங்க. நீங்க ஹுவல்லான் கமாக்கான் எழுதி வச்சிருக்கிற, சாக முன்னாடி எப்படி இருந்தாரோ இப்பயும் அப்படித்தான் இருக்கிறாருன்னா பாக்குறவன் ஆச்சரியப்படுவானா இல்லையா? எதுவும் உசுரோடு இருக்காரோ, எந்திரிச்சு நாம ஏதாவது கேட்டா அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் சொல்லுவாரோ, ஒரு 10 ரூபா காசு தாங்கண்ணா தந்துருவாரோ, இது மாதிரி யோசிப்பாங்களா இல்லையா? அது மாதிரி தானே எழுதி வச்சிருக்கிறாங்க ஹுவல்லான் கமாக்கான் சொல்லி. அதனால இதை பார்க்க வந்தாங்களே தவிர வேற எதுக்கியா இங்க வர போறாங்க என்று சொல்லி விவரம் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே வெளியே வரும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு கூட்டம் வந்து குடும்பத்தை பிரிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்க குடும்பத்தை பிரிக்கலையே, ஒற்றுமையை சீர்குலைக்கலாமான்னு கேக்குறாங்க. நாங்க ஒற்றுமையை சீர்குலைக்கலையே, நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை சொல்றோம், அல்லாஹ் தஆலா quran ல சொன்னதை சொல்றோம், இதைத்தானே பிரச்சாரம் பண்றோம், நாங்க எங்கடா குடும்பத்தை பிரிச்சோம் அப்படின்னு சொல்லி நாம விளக்கத்தை சொல்றோம். சொல்லும் போது என்ன செய்யறாங்கன்னா, நீங்கள் குடும்பத்தை பிரித்து விட்டீர்கள், குடும்பம் ஒருவன் தௌஹீதுக்காரன் இருக்கிறான், இன்னொருத்தன் தப்லீகாரன் இருக்கிறான், இப்படி குடும்பத்தை பிரிக்கிற படுபாவிகள் நீங்க அப்படிங்கிறாங்க. நாம திரும்பவும் அந்த இடத்துல விளக்கம் சொல்றோம். நாங்கள் quran இல் எது இருக்கிறதோ அதை சொல்லுகிறோம், hadees இல் எது இருக்கிறதோ அதை சொல்லுகிறோம். இதைத்தானே சொல்றோம் தவிர நாங்க வந்து நீங்க குடும்பத்தை பிரிச்சுக்கிறீங்கன்னு சொன்னோமா? கொள்கையை சொன்னால் அது தானாக நடந்தால் அதுதான் இஸ்லாம். குடும்பத்தை பிரிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்ல. கொள்கை என்று வந்துவிட்டால் உயிருக்கு மேலாக கொள்கையை நேசிப்போமே தவிர அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு குடும்பம் எல்லாமே, கொள்கை தான் எங்களுக்கு முதலாவது என்று சொல்லும் போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு சிலர் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு தாக்குகிறார்கள். இன்னைக்கு என்ன பேசிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு தௌஹீத்காரங்க போய் அந்த தர்காவை போட்டோ எடுத்தாங்களாம், அதனாலதான் நாங்க தாக்கினோம், அதனாலதான் பிரச்சனை பண்ணினோம். அங்க போய் போட்டோ எடுத்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? யாராவது பாத்தீங்களா? ஏதாவது ஆதாரம் இருக்குதா போட்டோ எடுத்தோங்கிறதுக்கு? சரி, ஒரு பேச்சுக்கு போட்டோ எடுத்தாலும் அதுக்கு அடிப்பீங்களா? அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? உங்களுக்கு என்ன அதுக்குரிய ஆதாரம் என்ன இருக்குது? ஒருவன் அதை நீ பார்த்துக்கிட்டு நீ அதை வணங்கிக்கிட்டே இருக்கிற, அதை ஒருத்தன் போய் பார்க்கறான், போட்டோ எடுத்தான்னா நீ எப்படி அதுக்கு அடிக்க முடியும்? அது என்ன மறைச்சு வைக்கக்கூடிய ஒரு பொருளா? மறைச்சா வச்சிருக்க, நீயே கண்ணாடி கிளாஸ் போட்டு தானே வச்சிருக்கிறிய. அப்ப என்ன செய்யறாங்கன்னா போட்டோ எடுக்க போனார்கள், அதனால தான் தாக்கினோம். என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இப்படி ஒரு அராஜகத்தை பண்ணி தௌஹீத்காரன் வரக்கூடாது, அவன் செய்யக்கூடாது, இவன் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மாதிரியான மாயாலையை உண்டாக்க பார்க்கிறார்கள். பள்ளிவாசல் நிர்வாகம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தரீகாக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்களும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்திலே எங்களுக்கு அடிச்சு தாக்கி இதை முடக்கிடலாம்னு நினைச்சீங்கன்னா அது எட்டாக்கணி நடக்கிற காரியம் கிடையாது. எவ்வளவு தாக்கினாலும் இன்னைக்கு இந்த இலங்கை வரலாற்றுல ஏகத்துவ பிரச்சாரத்துல எத்தனை மர்க்கஸை உடைச்சீங்க, எத்தனையோ பள்ளிவாசல்களை தீ வச்சு எரிச்சீங்க, கொலை கூட செய்தீர்கள். இதையெல்லாம் தாண்டித்தான் இந்த quran சுன்னா என்ற ஏகத்துவ எழுச்சி இந்த இலங்கை மண்ணிலே உருவாகி இருக்கிறது. அத்தோடு இந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் ஒண்ணு என்ன கவனிச்சுக்கிறேனே, யாராவது மௌத்தா போனா அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி கேட்டா தௌஹீத்காரங்க உங்க இஷ்டப்படி அடக்கிறதுக்கு நாங்க விட மாட்டோம், quran சுன்னா அடிப்படையில் நடத்துறதுக்கு நாங்க விட மாட்டோம், நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க கேட்கணும், துவா ஓதணும், அது செய்யணும், இது செய்யணும் சொல்லி இருக்கிற எல்லா பிதத்தையும் செஞ்சா தான் அடக்கிறதுக்கு இடம் தருவோம். இந்த மாதிரி வீம்பு பேச்சுக்கள் பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஒன்றை மட்டும் பள்ளி நிர்வாகங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த இலங்கை நாட்டில மையவாடிகள் என்று எதெல்லாம் இருக்கிறதோ இந்த மையவாடியில இவனைத்தான் அடக்குவோம், இவனை அடக்க விட மாட்டோம் என்று சொல்வதற்கு இலங்கையினுடைய அரசியல் யாப்பு பிரகாரம் யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது, யாருக்கும் தடை விதிக்க முடியாது. அப்படி தடை விதித்தால் சட்டப்படி நீங்கள் செய்வது குற்றம், சட்டப்படி உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம், அதுல எந்த தயவு தாட்சணமும் காட்ட மாட்டோம். என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அடக்க விட மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம், நாங்க சொல்ற மாதிரி தான் 2 நிமிஷமாவது நாங்க துவா ஓதனே. என் தாய் மௌத்தா போயிருக்கிறாங்க, பிள்ளைகளே quran சுன்னா அடிப்படையில் தான் அடக்கணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க 2 நிமிஷமாவது பிரார்த்தனை பண்ணணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை வேண்டி இருக்கு? இருக்கிற பித்தியத்தை எப்படியாவது செஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறீங்களே, இது மார்க்கத்துல உள்ளதா? தௌஹீத்காரனா இருந்தா பள்ளிவாசல் மையவாரில் அடக்க விட மாட்டோம், நான் quran சுன்னா அடிப்படையில் செய்ய விட மாட்டோம், நாங்க செய்யற எல்லா பிதியத்தையும் செஞ்சுதான் நீங்க மையத்தை அடக்கணும் அப்படின்டா ஒத்துக்கொள்ளுங்க, அப்பதான் அடக்க விடுவோம்னு சொன்னீங்கன்னா பள்ளிவாசல் ட்ரஸ்டி போர்டு தலைவருடைய வீட்டு வாசல் முன்னாடி தான் கபர் தோண்டி புதைக்க வேண்டி வரும். அதை கண்டிப்பாக செய்து விடுவோம். எந்த தயவு தாட்சணையும் பார்க்க மாட்டோம். அப்ப என்ன நீங்க விளங்கணும்னு கேட்டா, இந்த அடக்க விட மாட்டோம்ங்கிற சித்தாந்தத்தை இல்லாமல் ஆக்கிருங்க. நாட்டு ஜனநாயக நாட்டுல யாரும் அதை சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் சட்டம் போடுவீர்கள் என்றால் பள்ளி நிர்வாகிகளுடைய வீட்டுக்கு முன்னால் தான் ஜனாசாக்களை புதைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்களே எங்களை தள்ளிவிட்டவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதே போன்று பொதுமக்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஒவ்வொருத்தன் போட்டோ பிடிச்சதுக்காக அடிச்சோம், அங்க வந்ததுக்காக அடிச்சோம்னா இது வந்து ஒரு இஸ்லாமிய நடைமுறையா? ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியவர்கள் நீங்கள், குடும்பத்தை பிரித்து விட்டீர்கள் நீங்கள் என்று சொல்லிக்கிட்டு எங்க மேல அபாண்ட பழியை சுமத்திட்டு நீங்க வந்து அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கலாமா? அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வழிகட்ட தரீக்கா சிந்தனையை விட்டு வெளியே வர முடியல. quran சுன்னாவை தான் பின்பற்றணும்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு நம்ம ஏரியாவுக்குள்ள வந்து சத்தியத்தை சொல்லிட்டாங்களே, இது எப்படி ஜீரணிக்கிறதுங்கிறத தாங்கிக் கொள்ள முடியாம தான் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, நேற்றைய தினம் தெஹிவலை பெரிய பள்ளிவாயல் வளாகத்திலே இந்த வழிகட்டவர்கள் தங்களுடைய வழிகட்ட காரியங்களை அரங்கேற்றினார்கள். மீண்டும் மீண்டும் இதே அராஜகம் தொடரும் என்றால், ஏற்கனவே நாங்கள் சொன்னதைப் போல மரணித்தவர்களை அடக்க முடிய மாட்டோம் என்று நீங்கள் வலியுறுத்துவீர்கள் என்றால், கண்டிப்பாக பள்ளிவாயல் நிர்வாகிகளுடைய வீட்டுகளுக்கு முன்னால் தான் தௌஹீத்வாதிகளுடைய ஜனாசாக்களை நாங்கள் அடக்க வேண்டி வரும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.